வணக்கம் நேயர்களே. நான்காம் தேதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேயர்களே, திட்டமிட்ட செயலாற்றுங்கள். வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். அலைச்சல்கள் அதிகரித்தாலும் காரிய வெற்றி உண்டு. தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். ரிஷபராசி நேயர்களே, மனமகிழ்ச்சி கிட்டக்கூடிய சூழல் உருவாகும். போட்ட திட்டங்களை நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் அமையும். இன்றைய நாள் யோகங்கள் தரக்கூடிய நல்ல நாளாக இருப்பதால் அதிக முயற்சியுடன் செயலாற்றுங்கள். உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். மிதுனராசி நேயர்களே, உங்கள் எதிர்பார்ப்புகள் கைகூடும். கவலைகள் மறையும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைகிறது. கடகராசி நேயர்களே, திட்டமிட்ட செயலாற்றுங்கள். பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். அயலவர்களுடன் வாக்குவாதங்கள் வேண்டாம். பொறுமை அவசியம். மனம் இனம் புரியாத சஞ்சலத்துக்கு உள்ளாகும். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். வெற்றிகள் உங்கள் பக்கம். சிம்ம ராசி நேயர்களே, அசாத்தியமான தைரியம் தென்படும். மனதிலே குதூகலம் அதிகரிக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றி காண்பீர்கள். தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேறி செல்வீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகம். கன்னிராசி நேயர்களே, தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். மனசோர்வு அகன்று தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான சூழலும் அமையும். வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாள். துளாராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுங்கள். எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்ளுங்கள். சொந்த முடிவே வெற்றி தரும் என்பதை உணருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு பலவிதமான அனுபவங்கள் கிட்டக்கூடிய நல்ல நாளாக அமையும். எனவே பொறுமையுடன் செயலாற்றுவீர்களானால் நன்மைகள் உண்டு. விருச்சிக ராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் நிதானம் தேவை. பொறுமை அவசியம். பணப்பற்றாக்குறையால் மனசோர்வு அடைவீர்கள். வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. திட்டமிட்டு செயலாற்றுங்கள். தனுசு ராசி நேயர்களே, போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். எதிர்பார்த்த உதவிகளும் நிச்சயம் நிறைவேறும். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றக்கூடிய நல்ல நாள். மகர ராசி நேயர்களே, மகிழ்ச்சியுடன் செயலாற்றுவதற்கான சூழல் உருவாகும். நல்ல நல்ல வாய்ப்புகள் அமையும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். இன்றைய நாள் மன நிம்மதி தரக்கூடிய நல்ல நாளாகவே தென்படுகிறது. கும்பராசி நேயர்களே, மிக தைரியமாக செயலாற்றுவீர்கள்.
தன்னம்பிக்கையுடன் இருப்பீர்கள். திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடுவதற்கான சூழலும் இருக்கிறது. இன்றைய நாள் உங்களுக்கு யோகம் நிறைந்த ஒரு நல்ல நாளாக அமையும். மீனராசி நேயர்களே, இது நாள் வரை நீங்கள் எதிர்பார்த்த சில முக்கிய காரியங்கள் வெற்றியை தரும். பதவி உயர்வுகள் கிட்டுவதற்கான சூழலும் உருவாகும். தடைகளை வென்று தைரியமாக செயலாற்றக்கூடிய நல்ல நாள். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள்.